Hello Beard Voice subscribers, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ. யார்கிட்டயும் சொல்லிடாத, உங்கள் வீட்டை மட்டும் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோ. நம்ம என்ன ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா, சாரி வீடியோ பார்க்காம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாய் பார்த்தீங்கன்னா லைட்டாக டங்காகுது. அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வந்துடும். இப்போ நம்ம டேரெக்டாக ப்ராடக்ட் ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பற்றி ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல நாம கூட நிறைய வாட்டி சாப்பிட்ருப்போம், ஏன் இப்போ கூட சாப்பிட்டுட்டு இருப்போம். மார்னிங் டீக்கு காஃபிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் சாப்பிட்டுட்டு இருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மில்க் சம்மந்தமான ஒரு ப்ராடக்ட். மில்க் பார்த்தீங்கன்னா மில்க்கும் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே மேட்ச் ஆகும். ஸோ சஸ்பென்ஸ் போதும். இந்த அந்த ப்ராடக்ட் என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மில்க் பிக்கிஸ் க்ரீம் பிஸ்கெட்டு. இது வந்து நேம் பார்த்தீங்கன்னா மில்கி சாண்ட்விச்னு போட்டிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாய். இதோட கிராம் வந்து 112.8 கிராம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்கெட் இருக்கும், அதுக்குள்ளே க்ரீமை ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபேஸ் பார்த்தீங்க, ஃபேஸே பாருங்க அழகாக இருக்குது. மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு வச்சு ஒரு பெரிய மூக்கு, பெரிய வாய் வச்சு நல்லா அகலமாக சிரிச்ச மாதிரி ஒரு மூஞ்சி இருக்குது. பின்னாடி ஒரு சின்ன குழந்தை இருக்கார். இப்போ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கான்னு பார்த்துருவோம். இந்த மில்க் கீஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ரொம்பவே பிடிக்கும். இமேஜில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இமேஜை போட்டிருக்காங்க. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிடிச்ச ஒரு பிஸ்கெட் இருக்கும். நல்ல டீ காஃபி மில்க் பிக்கீஸில் பார்த்தீங்கன்னா மில்க் வந்து செமையாக சூட் ஆகும். இப்போ இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகரு, ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் எலிசபெத் ஸ்டாச்சுன்னு போட்டிருக்காங்க. டேஸ்ட் தான், டேஸ்ட் நல்லா இருக்க முக்கியம். இப்போ இதில் எனர்ஜி பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டா எனர்ஜி வந்து 50 கேலரிஸாக கெயின் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்கெட் தான். மில்க் பிக்கிஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பிஸ்கெட்டாக இருந்துட்டு வருது இன்னைக்கு வரையும். இது கிராம்ஸ் வந்து 112.8 கிராம்ஸ். இந்த மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட்டை நீங்கள் எப்பயும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ எத்தனை பேர் இந்த மில்க் பிக்கிஸ் சாப்பிட்றதுன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ மில்க் பிக்கிஸோட நம்ம இதெல்லாம் போவாங்க, ட்ரோன் ஷாட்டில் போடுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மில்க் பிக்கிஸ் ஷாட்டை இப்போ நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மில்க் பிக்கி ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ப்ராடக்ட் ரிவ்யூ நம்ம சேனலில் வரும். ஸோ சின்ன சின்ன ப்ராடக்ட் ரிவ்யூ நம்ம அன்றாட வாழ்க்கை யூஸ் பண்ண ப்ராடக்ட் ரிவ்யூலாம் வரும். அது பிடிச்சிருந்தா மறக்காம பேட் வாய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் சூப்பரான சந்திக்கலாம். பை.